சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அவனோட நாலஞ்சு செக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுறேன். நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, அத்தனை பேரையும் அள்ளிட்டு வர சொல்றேன். கான்ஸ்டபிள் சாருக்கு ஒரு பேப்பர் கொடு. நம்ம ஏரியாவில் இவ்வளவு தூரம் ரவுடித்தனம் பண்றவன் எவன் இருக்கான்? அவன் பேர் என்ன சார்?
சொல்றேன் சார், அயோத்தி குப்பம் ஆண்டவர் அப்பு சார்.
யோ எந்திரியா,
ஏன் சார்?
எந்திரியா, அட எந்திரியா.
சார் இருங்க சார், எழுதிட்டு வந்து
ஆண்டவர்கிட்ட கடன் வாங்கினியா இல்லையா?
வாங்கினேன் சார்.
வட்டி அதிகம் தெரிஞ்சுதானே வாங்கின?
ஆமா சார்,
ஏயா ரெண்டு மாசமா வட்டி பணம் கொடுக்கலன்னா அவர் சும்மா விட்டுருவாரா? ஆ, வாங்குறதையும் வாங்கிட்டு ஆபீஸ்ல வந்து மிரட்டுறாரு, வீட்டில் வந்து கலாட்டா பண்றாருன்னு என்கிட்டயே வந்து கம்ப்ளைண்ட் பண்றியா நீ?
நான் சொல்றதெல்லாம் உண்மை சார். நிஜமாவே என்னை வந்து மிரட்டினாங்க.
பேசாதையா. ஆண்டவரை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கியா?
ஆமா சார்.
ம், வெத்து பேப்பர்ல கையெழுத்து எதுக்கு வாங்கியிருக்கேன்னு உனக்கு தெரியுமா?
தெரியுமே, நான் பணம் ஒழுங்கா கொடுக்கலனா அஞ்சாயிரத்துக்கு பத்தாயிரம்னு எழுதிட்டு பிரச்சனை பண்ணுவீங்க.
தப்பு துரை. இந்த ஆண்டவன் பாவம் புண்ணியத்துல நம்பிக்கை வச்சிருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு கேக்குறியா? குடும்பத்துல கஷ்டம், பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியல, அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன். இதுல யாருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு உன் கையெழுத்து மேல எழுதி பசங்களை விட்டு உன்னை மேல அனுப்பிடுவேன்.
என்னையா முழிக்கிற? ஆண்டவருக்கு எல்லா மட்டத்திலையும் ஆள் இருக்கு, அவரை நீ ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு மேல உள்ள அதிகாரி போய் சொன்னாலும் இதையே தான் சொல்லுவாங்க. உன்னை பார்த்தா படிச்சவ மாதிரி தெரியுது. ஆண்டவர்கிட்ட ஒருத்தன் கடன் வாங்குறான்னா அது அவனே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். நான் ஏன் இதை உன்கிட்ட சொல்றேன் தெரியுமா? நீ வாழ வேண்டிய வயசுல போய் அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கியே, உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குப்பா. இதா பார், ஆண்டவர் நல்லவனுக்கு நல்லவர், கெட்டவனுக்கு கெட்டவர். உன்னை வாழ வைக்கணும்னு நினைச்சா வாழ வைப்பார், முடிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா உனக்கு அவர் தான் யமனா இருப்பார். ஒழுங்கா பணத்தை கொடுக்குற வழியை பாரு. இங்க வந்தது தெரிஞ்சாலே உன் உயிருக்கு ஆபத்தியா. போ.
வணக்கம் சார்.
ஆ வா துரை. என்ன விஷயம் சொல்லுங்க.
நீங்க அனுப்புன ஆளுக ஆபீஸுக்கு வீட்டுக்கும் வந்தாங்க.
ஆ சொன்னாங்க, நம்ம பசங்க எள்ளுனா எண்ணெயா இருப்பானுங்க. வழக்கமா பசங்க பண்றது தானே. பணம் இங்க வந்துட்டா பசங்க அங்க வரமாட்டாங்க. பணம் இங்க வரலனா தான் பசங்க அங்க வருவானுங்க. ஆ துரை எதுவும் பயப்பட வேணாம். அடிச்சா அசல் போயிடும், வஞ்சா வட்டி போயிடும்னு தெரிஞ்சுதான் நான் இந்த தொழிலே இறங்கியிருக்கேன்.
ஆ, ஐயாவுக்கு இது வழக்கமா இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் இது பழக்கம் இல்லைங்க. வீட்டில் பொம்பளைகள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க.
அதனால தான் துரை போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களோ? என்ன துரை பேச்சே நின்னு போச்சு? தப்பே இல்லை, பேச்சு நின்னா பரவாயில்ல, மூச்சு நின்னாதான் பிரச்சனையே. ஆ?
<laughs> தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க செல்வாக்கு என்னன்னு தெரியாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன்.
டேய், பணம் எப்ப தருவ?
ஐயா, எனக்கு ஒரு ரெண்டு மாசம் டைம் கொடுத்தீங்கன்னா பணம் மொத்தத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன்.
ரெண்டு மாசம் என்ன, மூணு மாசமே டைம் தரேன். ஆனா எப்படி எதை வச்சு கொடுக்க போற? ஆ? ஆபீஸ்ல வாங்குற சம்பளத்துல ஐயாயிரம் லோன்ல கழிக்கிறாங்க. மிச்சம் மீதி பத்தாம பொண்டாட்டி சம்பளத்துல குடும்பத்தை நடத்துற. இந்த நிலைமையில நீ எப்படி பணத்தை கொடுப்ப சொல்லு துரை.
ஐயாக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்க அப்பா ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இடம் வேளச்சேரியில் வாங்கி போட்டிருக்காருன்னு.
துரை, நீ சொன்ன அந்த சொத்து பத்திரத்தை என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துரு, பிரச்சனை முடிஞ்சு போயிடும்ல.
ஐயா, என் அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம், ரெண்டாவது சம்சாரத்துக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு கிட்ட தான் இடத்தோட பத்திரம் இருக்கு. இப்ப பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. கூடி சீக்கிரம் பத்திரம் என் கைக்கு வந்துடும்.
வந்தோன்னே நானே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துறேன் ஐயா. அப்படி என் மேல நம்பிக்கை இல்லைன்னா வெத்து பேப்பர்ல வேணா கையெழுத்து போட்டு தர்றேன்.
ம், நம்புறேன் நம்புறேன். டேய், பயப்படாத துரை, பணம் கொடுத்துட்டா நல்லது. இல்லைன்னா நீ சொன்னியே அந்த ஒரு ஏக்கர் பத்து சென்ட், பத்து சென்ட் தான் உனக்கு வரும், ஒரு ஏக்கர் எனக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் உன் தம்பிங்க வந்து தகராறு பண்ணா கைகாலையா எடுக்க முடியும்? ஆண்டவர்கிட்ட வந்துட்டா எதுவுமே திரும்பி போவாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, பணத்தை கொடுத்தா நல்லது. என்ன? ம், முதல்ல போட்டது வாங்கின பணத்துக்கு, இது வேளச்சேரி இடத்துக்கு போடு. <laughs> ரொம்ப நல்ல துரை. ம், ஆ துரை, உங்க வீட்டில் கவுச்சி ஆக்குவாங்களா? ஆ, அயோத்தி குப்பத்துக்கு வந்துட்டாவே வெறுங்கையோட அனுப்புறது இந்த ஆண்டவனுக்கு பிடிக்காத விஷயம். இப்பதான் நம்ம போட்டு கரையேறி இருக்கு, சங்கரா மீன் வந்திருக்கு. உங்க வீட்டுல சமைக்க சொல்லி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆ, கொடுப்பா.
நான் அப்ப போறேனுங்க.
ஆ துரை, போறேன்னு சொல்லாத, போயிட்டு வரேன்னு சொல்லு. அதுவும் பணத்தோட வரேன்னு சொல்லு. என்ன?
சரி.
<laughs> ஆ, போயிட்டு வா. ரொம்ப நல்ல துரை.
வாங்க சார், என்ன புது திட்டத்தோட வந்திருக்கீங்க? உங்களுக்கு தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கணுமே, இல்லைன்னா தூக்கம் வராதுல்ல?
நீ கேட்கறது இப்ப எப்படி தெரியுமா இருக்கு? கையொடிஞ்சு நிக்கிறவன கம்பு சண்டைக்கு வர்றேன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. நானே இப்ப கடன் பிரச்சனையில தலையை பிச்சுட்டு இருக்கேன். இப்ப எப்படி நான் உங்ககிட்ட வம்புக்கு வர முடியும்?
ஆ ஆமா, நான் கூட கேள்விப்பட்டேன், இங்க வந்திருந்தவங்க ரொம்ப மோசமான ஆளுங்களாமே. அப்படியா?
அதை ஏன் கேட்கற? ஆபீஸுக்கு வந்ததோட நிக்காம வீட்டுக்கு வேற வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டானுங்க.
அதான் நான் அப்பவே சொன்னேன், என் பர்சனல் பணத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு. நீங்க தான் வேண்டான்னுட்டீங்க. நான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு தான் இவ்ளோ பாடுபட்டுட்டு இருக்கேன். நீங்க தான் என்ன விரோதி மாதிரி நினைக்கிறீங்க.
காஞ்சனா, நீ நினைச்சா எங்களுக்கு உதவி செய்யலாம். எங்க அப்பாவோட சொத்து பத்திரம் எங்களுக்கு வேண்டாம், அதை நீயே வச்சுக்க. அதுக்கு பதிலா எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிட்டு நாங்க ஒதுங்கிடுறோம்.
அப்ப கூட ஒதுங்கித்தான் போவீங்கல்ல? அந்த சொத்தோட பத்திரம் தான் என்கிட்ட இல்லைன்னு சொல்றேன்ல, மறுபடியும் மறுபடியும் அதையே கேக்குறீங்க.
காஞ்சனா, பொய் சொல்லாத. பத்திரம் உங்ககிட்ட தான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இத்தோட இந்த பிரச்சனையை விட்டுருவோம். ஏதாவது எனக்கு கொஞ்சம் கொடுத்துறேன்.
ஓகே, என்ன எதிர்பார்க்கறீங்க? பட் ஒரு விஷயம், உங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும், உங்க தம்பிங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்க, ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்.
அது எப்படி என் தம்பிகளை விட்டுட்டு நான் மட்டும் வாங்க முடியும்?
I'm sorry I'm sorry, நான் என் மனசுல பட்டதை தான் சொன்னேன். ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்க நிதானமா யோசனை பண்ணி முடிவு சொல்லலாம்.
காஞ்சனா, யோசிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அந்த ஆண்டவரப்பு வேற என்ன கொன்னுடுவேன்னு பயமுறுத்துறான்.
அப்ப நான் சொன்னதுக்கு ஒத்துக்கோங்க.
சரி, எனக்கு மட்டும் கொடுத்தா எவ்வளவு கொடுப்ப?
இருபத்தஞ்சு லட்சம், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போதுமா? நம்ம வேளச்சேரி நிலத்தோட மதிப்பு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல போகும்னு நினைக்கிறேன். நான் ஒன்று பண்றேன், இன்னைக்கு நம்ம ஆடிட்டர் வீட்டில் வச்சு ஒரு ஃபைவ் லேக்ஸ் அட்வான்ஸா தரேன்.
இன்னைக்கே?
ஆ, இன்னைக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு மாசம் கழிச்சு மீதியை கொடுத்துட்றேன். ஓகே?
கே கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா எதையாவது எழுதி கொடு, கையெழுத்து போட்டு கொடுன்னா போட மாட்டேன். ஏன்னா பின்னாடி என் தம்பிகளுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பெருசாயிடும்.
<laughs> இது நல்ல கதையா இருக்கே, அது எப்படி முடியும்? நான் தர்மமா தரேன்னு சொன்னதை பிச்சை எனக்கு வேண்டான்னுட்டீங்க. இப்ப நாம பிசினஸ் பிசினஸ் பேசுறோம். சட்ட திட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். வேளச்சேரி சொத்தை எங்க அப்பா, I'm sorry, நம்ம அப்பா சுய சம்பாத்தியத்துல வாங்கினது. அந்த சொத்துக்கும் உங்களுக்கோ உங்க கூட பிறந்தவங்களுக்கோ உங்க அம்மாவுக்கோ எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு ஸ்டாம்ப் பேப்பர்ல நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதுக்கு சம்மதம்னா இன்னைக்கு ஈவினிங்கே உங்க கையில அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கும்.
காஞ்சனா, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
ம், அப்படின்னா விட்டுருங்க.
இல்லை இல்லை, இதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
உங்க தம்பிங்க ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களே?
அவனுக்கு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டானுங்க. அப்படி ஏதாவது பண்ணா நான் பாத்துக்கிறேன்.
புத்திசாலி நீங்க. சரி, ஒண்ணு பண்ணுங்க, இன்னைக்கு ஈவினிங் நீங்க என் வீட்டுக்கு வந்துருங்க. அங்கிருந்து நாம ஆடிட்டர் வீட்டுக்கு போவோம். அங்க நாம பேசினபடி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு பணத்தை வாங்கிக்கோங்க. ம் ம்
சரி, அஞ்சு லட்சம் தர்றேன்னு சொன்னியே, அது பணமா தருவியா இல்லை செக்கா தருவியா?
உங்களுக்கு எப்படி வேணும்?
பணமா?
அப்படியே தந்துடுறேன்.
Thanks.
ஆ.
ஹலோ, யார் மண்ணியா? நல்ல வேலை நீங்களே போன் எடுத்தீங்க. மணி, இன்னைக்கு ஈவினிங் எப்படியாவது கவிதா கிட்ட பேசி அவளை ஒரு ஒன் ஹவருக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிடுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். என்ன அது, இந்த பூனைய மடியில கட்டிக்கிட்டு சகுனம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஈவினிங் நான் போற காரியத்துக்கு அவ பக்கத்துல இருந்தான்னு வைங்க, கோவிந்தா அவ்வளவுதான், குட்டி சவராயிடும். ஆ, அதான் நான் பார்த்தேன், கல்யாணி மணியால முடியாதது ஒண்ணு இருக்கா என்ன? சரி மணி, நான் மத்ததெல்லாம் நேர்ல வந்து சொல்றேன். ஆ.
ஏமா இங்க பாத்தியா, இந்த கேஸ் டியூப்பை மாத்த சொல்லி எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன். நீயும் மறந்துட்ட, நானும் மறந்துட்டேன்.
சரித்த, இன்னைக்கு அவர் வரட்டும், கையோட வாங்கிட்டு சொல்லி மாத்திடலாம்.
ஏமா இது கூட என் புள்ள வரணுமா? கேஸ் ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அவன் வந்து மாத்திட்டு போறான்.
கொன்றுவோம் அத்த, நமக்கு இப்பதான் கேஸ் வந்தது, மறுபடியும் அவன் வர்றதுக்கு நாற்பது நாள் ஆகும். நீங்க உடனே மாத்தணும்னு சொல்றீங்களே.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லே மாமே.
ஆ, அவன் வந்துட்டான் போல இருக்கு. நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ம்,
தாஜா பண்ணி வச்சு பேஜார் பண்ணிடுவேன். பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும். ஹே
என்னடா ஜாலியா இருக்க?
மா, சூடா ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வா. ஐயா சாப்பிட்டு வெளியில போகணும்.
யாருடா ஐயா?
நான் தான்.
ஏண்டா இப்பதானே வந்த, அதுக்குள்ள வெளியே போகணுங்கிற?
மா, முதல்ல காஃபி எடுத்துட்டு வா, அப்புறம் எல்லா விவரத்தையும் சொல்றேன். போ.
Coffee ready.
வாரே வா. பாத்தையாமா என் பொண்டாட்டிய, நீ குரல் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே காஃபியோட வந்து நிக்கிறா. ம் ஏண்டி, புருஷன் காப்பி கேட்கறானேன்னு பொறுப்போட கொண்டு வந்து கொடுத்தியா, இல்ல இதை முதல்ல குடிச்சு போட்டு எங்கேயாவது தொலைட்டுமேன்னு கொண்டு வந்து கொடுத்தியா?
முன்னாடி வந்தா கடிப்பேன், பின்னாடி போனா உதப்பேன்றவர்கிட்ட என்னத்த போய் பேச முடியும்?
அப்ப நான் என்ன கழுதையா?
ஏண்டா அவகிட்ட போய் வம்பு இழுக்கிற?
என் பொண்டாட்டி கிட்ட வம்பிழுக்காம வேற யார்கிட்டமா வம்பிழுக்க முடியும்?
ம் ம்.
தமாசா பேசினா கூட கோவிச்சுக்கிறா.
ஓஹோ, நீங்க எப்ப தமாஷா பேசுறீங்க, எப்ப கோவமா பேசுறீங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுற குணம் உங்களுக்கு.
ஆஹா, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறனா? இதுக்கு விளக்க அப்புறம் சொல்றேன். முதல்ல வசமா மாட்டிருக்க காஞ்சனாவை கவனிச்சுட்டு அப்புறம் உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
காஞ்சனாவை பார்க்க போறியா? என்னடா சொல்ற?
ஆமாமா, இத்தனை நாளா அந்த வேளச்சேரி பத்திரம் எங்கிட்ட இல்ல, எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருந்த அந்த அள்ளிராணி வாயாலேயே எங்கிட்ட தான் அந்த பத்திரம் இருக்குதுன்னு ஒத்துக்க வச்சுட்டேன்.
அவளே ஒத்துக்கிட்டாளா?
நாலுல ஒரு பங்கு எனக்கு தர்றேன்னு சொல்லியிருக்காமா. அதுக்கு முன்பணமா அஞ்சு லட்சம் ரூபா ஆடிட்டர் வீட்டுல வச்சு தர்றேன்னு இருக்கா. அப்ப பத்திரம் அவகிட்ட தானே இருக்குன்னு அர்த்தம்.
வேற ஏதாவது புது குழப்பத்தை உண்டாக்க போறா, பாத்துக்கோ.
இந்த ராஜா கட்ட நடக்குமாமா? சிங்கத்தை மான் ஜெயிச்சதா கதை கூட கிடையாது.
எப்படியோப்பா, நம்ம குடும்ப சொத்து பத்திரத்தை மீட்டுட்டு வந்துரு.
பத்திரம் மட்டும் இல்லம்மா, பணம் அஞ்சு லட்சம் ரூபா போனஸா வரப்போகுது. பணமும் பத்திரமும் ரெண்டையும் இழந்துட்டு நிக்க போறான் அந்த காஞ்சனா. அவன் நஷ்டப்படுற நேரத்துல நம்ம குடும்ப கஷ்டமெல்லாம் தீரப்போகுதுமா.
ராஜா, நீ முகத்தை அலம்பிட்டு சாமி ரூம்க்கு வா, நான் விபூதி வச்சு விடுறேன்.
நல்லா சாமி கும்பிட்டு வச்சுடு.
காஞ்சனா, என்ன கவிதா புக்கு படிச்சுட்டு இருக்கியா? என்ன எப்ப பார்த்தாலும் புக்கு கதை இதுன்னு படிச்சுட்டு கண்ணு கெட்டு போயிடும். கொடு, செத்த நாளை நம்ம பேசிட்டு இருப்போம்.
என் மேல என்ன மாமி உங்களுக்கு திடீர்னு அக்கறை?
ஒண்ணு இல்லடி, நான் கோயிலுக்கு போறேன், உன்னையும் கூட அழைச்சின்னு போலாமேன்னு தான்.
அதான் காஞ்சனா இருக்கால, அவளை கூட்டிட்டு போங்க.
அவளை நான் மதியமே கூப்பிட்டுட்டேன், கால் வலிக்கிறது வரமாட்டேன்னுட்டா. நோக்கு தான் பிரச்சனை, நீ தான் வரணும்.
எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல.
இத பாரு கவிதா, ரெண்டு பேருக்குமே ஒரே பிரச்சனை. புருஷன் சரியில்லை, நீங்க வந்துட்ட. காரணமே இல்லாம என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அதனால அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கேத்துனா நல்லதுன்னு சொன்னான்.
அதனால சாமி கிட்ட சொன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுமா?
நோக்கு கடவுள் மேல நம்பிக்கையே இல்லையா?
இருக்கு மாமி. ஆனா மனுஷன் முட்டாள்தனமா பண்ற தப்புக்கு கடவுள் கிட்ட சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு?
இத பார், நான் தனியா போறேன், கம்பெனிக்கு நீ வந்தா நன்னா இருக்குமேன்னு தான் கேட்டேன்.
போச்சுடா, என்னை ஏன் தான் இப்படி ஃபோர்ஸ் பண்றீங்களோ?
ஐயா, மன்னி தான் அவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, சும்மா துணைக்கு தான் போயிட்டு வாயேன். கோயில் என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்கு? இதோ பக்கத்துல தான் இருக்கு.
நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா, சொல்லுங்களேன் மன்னி.
ஆமாண்டிம்மா, கோயிலுக்கு போய் விளக்கேத்துனா கோடி புண்ணியம்னு சொல்லுவா.
ஏய், போயிட்டு வாப்பா.
நீ என்ன அனுப்புறதுலே குறியா இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. நான் இங்க தான் இருக்க போறேன்.